கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி 16 செல்வத்தையும் எங்கள் அன்பு நண்பர்களான தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போறா. நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள் தனுசு ராசி நேயர்களே. தெய்வத்தின் கணக்கு என்ன? தெய்வத்தோட கணக்கு என்ன? இந்த நேரத்துல நாம எப்படி இருக்கணும்? எப்பயுமே ஒண்ணு, பள்ளிக்கூடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாத்தியார் வருவார். ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒவ்வொரு வாத்தியார் இருப்பாங்க. ஆங்கில வாத்தியார், தமிழ் வாத்தியார், அறிவியல் வாத்தியார், கணக்கு பதிவியல் வாத்தியார் இருப்பாங்க. ஒவ்வொரு வாத்தியார் அந்தந்த வாத்தியாருக்குள்ள அந்த பாடத்தை மட்டும்தான் எடுப்பாங்க இல்லையா? அவங்கள பத்தி நம்ம இந்த பசங்க பார்த்தீங்கன்னா கரெக்டா தெரிஞ்சு வச்சுப்பாங்க. இந்த வாத்தியார் இப்படிதான் ஐயா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்படி நடந்துப்போம் அப்படின்னு. வாத்தியார் குருவை தெரிஞ்சு வச்சுக்கலாம், அப்பாவை தெரிஞ்சு வச்சுக்கலாம், அம்மாவை தெரிஞ்சு வச்சுக்கலாம், உறவுகளை தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆனா தெய்வத்தோட கணக்கை மட்டும் தெரிஞ்சுக்கவே முடியாது. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, தெய்வத்தோட கணக்கை நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா தெய்வத்தின் மீது நம்பிக்கையை அதிகமா வைக்கணும். தனுசு ராசிக்காரர்கள் தெய்வ நம்பிக்கைங்கிறது முதல்ல உங்க மீது வைக்கிற நம்பிக்கை தான் தெய்வ நம்பிக்கை. நீங்க உங்க மீது அதிகமாக இப்ப நம்பிக்கை வைக்கிற நேரம். என்னால ஒண்ணு முடியாது, எனக்கு அது வராது, எனக்கு அது தெரியாது, எனக்கு அது செல்லாது அப்படின்னு சொல்றதை விட அது என்னது பார்த்துப்போமே, செஞ்சிருவோம். அது என்னது நம்மளை விட்ட என்ன பார்த்துருவோம், நான் கொஞ்சம் ட்ரை பண்றேன். இந்த தருணம் இதுதான் உங்களை உணர்த்தும். உங்களை உணர்த்துற இடம் இதுதான். எப்பேற்பட்ட விஷயத்தையும் உங்களால் சாதிக்க முடியும். அதுக்கு நீங்க முதல்ல உங்களை நம்பணும். உங்களை நீங்க நம்பினாதான் உங்களுக்கு முதல் சந்தோஷம் கிடைக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள், அந்த தனுசு ராசியில குரு பகவான் ஆட்சி. சீட்டு கட்ட களைச்சி போட்டா கூட சரியா எடுத்து திரும்பி அதை வச்சு ஆடும்போது ஜெயிக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நல்லா கவனிக்கணும். என்ன ஆட்டத்தை களைச்சி போட்டாலும் உங்களால ஜெயிக்க முடியும். ஆனா அந்த நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு சீக்கிரம் வராது.
அந்த நம்பிக்கை வந்துட்டுன்னா உங்களை தோக்கடிக்க ஒரு பயலும் இன்னும் பிறக்கல. ஏன்னா குரு உங்களுக்கு அவ்வளவு சப்போர்ட், படைச்ச தெய்வம் உங்களுக்கு சப்போர்ட். உங்க மேல ஆசையில, உங்க மேல அன்புல நிறைய உறவுகள் உங்கள் மீது அக்கறையோடு இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு தொந்தரவு வந்துட்டா கூட அதை அக்கறையா பார்ப்பாங்க. ஆனா நமக்கு அது தெரியறதுக்கே பல நாட்கள் ஆயிடும். ஓ, இவங்கெல்லாம் அக்கறையா இருந்தாங்களா இவ்வளவு நாள், நமக்கு ஏதோ இடைஞ்சலா இருந்த மாதிரியே இருந்தாங்களாப்பா, இப்படி தோணும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு லேட் ஆகும். சில விரோதங்களை நம்ம மனசு நோக்கி போகும். ஆனா ஒரு கட்டத்துல அதை விரோதமா பண்ணி என்ன பண்ண போறோம் போ அப்படின்னு அந்த மனசே திரும்பி ரிட்டர்ன்ல வந்துடும். ஒரு கடங்காரன் திட்டிவிட்டு போயிட்டான் வீட்டுல, இல்லை யாரோ ஒருத்தவனுக்கு ஒரு வார்த்தையை சொன்னா கேட்காம திட்டிட்டு போயிட்டான். அவனை நம்ம திட்டணும்னு இப்ப கிளம்பி போவீங்க நீங்க தனுசு ராசிக்காரவங்க. போய் வீட்டுக்கிட்ட போறதுக்குள்ளுமே ஆமா இவனை திட்டி என்ன பண்ண போறோம் போ அப்படின்ட்டு, ஏன்னா வீட்டுக்கு வந்தீங்களா என்னாச்சு வந்துடும்ண்ணே நான் ஒரு வாரத்துல தரேன் அப்படின்னு சாந்தமா வந்துருவோம். என்னய்யா வீட்டுல இருந்து கிளம்பும் போது ஒரு போர்ப்பட தளபதி மாரி கிளம்பி போன, வரும்போது கதாநாயகன் மாதிரி வர அப்படின்னு. ஆமா, பிரச்சனை பண்ணா கதாநாயகன் கிடையாது, வில்லன். பிரச்சனையை சமாளிச்சா கதாநாயகன். அப்ப தனுசு ராசிக்காரர்கள் பல இடங்கள்ல பல பேருக்கு கதாநாயகராக தெரிய வரக்கூடியவர்கள். இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த இடத்துலதான் கோவப்பட்டுறக்கூடாது. ஒரிஜினலா சொல்ல போனா உங்க உண்மையான குணத்தை யாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாது. இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க உண்மையான குணத்தை யாரும் தெரிஞ்சுக்க கூடாது. இதை மட்டும் நீங்க கீப் it பண்ணிட்டீங்கன்னா இதுதான் குரு உபதேசம் உங்களுக்கு. நீங்க சக்சஸ்ஃபுல் மேனாக சக்சஸ்ஃபுல் உமனாக கண்டிப்பா வருவீங்க. இதுதான் இந்த காலம் உங்களுக்கு கத்துக் கொடுக்கக்கூடிய பாடம். இப்ப நீங்க செய்யக்கூடாதது என்னென்ன பார்க்கலாமா? உங்களுக்கு உடனடி தீர்வு ஒன்று வேண்டும் என்று இப்ப எண்ணக்கூடாது. எனக்கு இன்னைக்கே வேணும். இந்த பாபான்னு ஒரு படம் ஒன்று இருக்கும், அதுல இப்போ ராமசாமின்னு ஒரு கேரக்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இப்ப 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 இப்பயே பார்க்கணும், இப்பயே நான் செய்யணும்னு. அவர் கடைசியில ரொம்ப கஷ்டப்படுவார். அது மாதிரிதான் உடனடி தீர்வு இப்ப வேண்டாம். எனக்கு உடனடியாக ஒரு விஷயம் நடந்தாகணும், உடனடியாக எனக்கு ஒரு தீர்வு கிடைச்சாகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களை மண்டை குடைச்சலை கொடுத்துரும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். உங்க வீட்டுல ஏதாவது ஒரு பொருள் இப்ப காணா போகலாம். ஒரு உதாரணத்துக்கு லைசன்ஸ் காணா போகுது, இல்லை ஓட்டர் ஐடி காணா போகுது, தேடணும். எனக்கு இப்பயே ஆகணும். வீடை நீங்க ரெண்டா பிரிச்சு போட்டாலும் அந்த ஓட்டர் ஐடி கிடைக்காது.
நல்லா தெரிஞ்சுங்க, ஏப்ரல் 29 வரைக்கும் மண்டை காய்ச்சல் நேரம். இப்போ போய் நம்ம அப்ப என்ன பண்ணலாம், அதுக்கு நான் ட்ரிக்கு சொல்லிடுறேன். இப்போ நமக்கு ஓட்டர் ஐடி தேவை, என்ன பண்ணலாம்? சரி இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் பொறுமையா தேடுவோம் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா எடுத்தீங்கன்னா 10 நிமிஷத்துல கிடைச்சிரும். எல்லாத்தையும் அள்ளி போட்டீங்கன்னா, இல்ல கோபத்தில் அள்ளி போட்டாலோ குழப்பத்தில் அள்ளி போட்டாலோ அது கிடைக்காது. உடனடியாக எனக்கு கிடைக்கும்னு நினைக்காதீங்க. சரி நீங்க சாயந்தரம் வரைக்கும் தேடுவோம், சாயந்தரத்துக்குள்ள எப்படி கிடைச்சிரும் அப்படி ஒரு நம்பிக்கையோட, இங்கதான் வச்சிருப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட மட்டுமே தனுசு ராசி பயணத்தை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு டென்ஷனே இல்லாம போவீங்க. ஒரு மழை பெய்யும், ஒரு இடத்த கடக்கணும், 10 நிமிஷத்துல கடக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. மழை பெய்யட்டும், அது அதோட வேலை, நம்ம கடப்போம் அப்படின்னு நினைச்சா மழை நின்றுடும். எப்படி பிளான்? இவ்வளவுதான். அதே மாதிரி உயர்வதற்கு உறவுகள் கை கொடுக்காது அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. இந்த நேரத்துல நீங்க உயர்வதற்கு உங்க உறவுகள் கை கொடுக்காதுன்றதை தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா குரு ஆட்சி பெற்று இந்த குரு தன்மை சனி ராகு கேது இவங்க எல்லாம் ஸ்பெஷலா இப்போ ஒரு கோட்டா கொடுக்க போறாங்க. அதனால இப்ப என்ன ஆகுது, உறவுகளை நம்புறதை விட உங்க உள்ளங்கையை நம்பணும்னு. உன் கை நம்பி உயர்ந்திட பாரு அப்படின்னு ஒரு பாட்டு கூட வரும், வைரமுத்து எழுதியிருப்பார் இல்லையா? அது மாதிரிதான் உறவுகளை இப்ப கை கொடுக்காதுங்கிறது தெரிஞ்சிடும். யார்ட்டையாவது நீங்க போய் ஒரு 40,000 பணம் கொடு, 50,000 பணம் கொடு, 1,00,000 ரூபாய் பணம் கொடு, நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இல்லை நான் ஒரு ஊருக்கு போகணும், செட்டில்மெண்ட் ஆகணும் அப்படிலாம் நம்பி இருந்தீங்கன்னா ஒன்றும் கிடைக்காது. அப்போ தெரிஞ்சிடும். அப்போ கேட்கலாமா? தப்பு இல்லை, வேண்டாம். கேட்டு வருத்தப்படுறதை விட, கேட்டு அசிங்கப்படுறதை விட தெய்வம் உங்களுக்கு கணக்கை சொல்லிட்டுச்சு, கேட்காதுன்னு சொல்லுது. அதான் தெய்வ கணக்கு. இன்னொன்னு சொல்றேன், விடாமுயற்சி மட்டுமே உங்களோட மூலதனம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ இல்லை, உங்க விடாமுயற்சி தான் உங்களுக்கு மூலதனம். நான் ஏதோ படம் பேர்லாம் சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. இப்பெல்லாம் பேசும்போதே பார்த்து பேசணும் இல்லையா? விடாமுயற்சி உங்களுக்கு மூலதனம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுல ரொம்ப தைரியமா இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, அதுதான் உங்களுக்கு மூலதனம். பணம் கிடையாது, உங்க கை. அதே மாதிரி விநாயகர் வழிபாடை செய்யுங்க, பிள்ளையாரை கும்பிடுங்க, உங்க விதி மாறும், நிச்சயமா விதி மாறும். தனுசு ராசிக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப சிம்பிளா ஒருத்தவங்க மேல பயணிக்கணும்னு நினைக்காதீங்க. உறவுகளை ரொம்ப கை கொடுத்து நம்மளை தூக்கணும்னு நம்பாதீங்க. அதே மாதிரி உடனடி தீர்வு வேணும்னு நினைக்காதீங்க. உங்க விடாமுயற்சி மீது நீங்க நம்பிக்கை வைங்க, முயற்சி மீது நம்பிக்கை வைக்கணும். அதே மாதிரி அந்த முயற்சியை விடாம முயற்சி பண்றதுனால அதுல நம்பிக்கை வச்சீங்கன்னா விநாயக பெருமான் உங்கள் விதியை மாற்றுவார். இதுதான் தெய்வத்தோட கணக்கு. இந்த இடத்துல நம்ம கோழையா இருக்கலாமா? இருக்கக்கூடாது.
நமக்கு ஒண்ணு நடக்கலைன்னா இன்னொருத்தவங்க மேல அந்த பொறுப்பை ஒப்படைக்கலாமா? ஒப்படைக்க கூடாது. எதுவா இருந்தாலும் என்னாலதான் இது நடக்கல, நான் தான் இப்படி ஆயிட்டேன், நான் தான் இப்படி இருக்கேன் அப்படி நினைச்சு பாருங்க, தைரியம் பிறக்கும். அதே நீங்க இன்னொருத்தவங்க மேல இவங்களாலதான் நான் இப்படி போயிட்டேன், இவங்களாலதான் இப்படி இருக்கேன், இவங்க தான் எனக்கு காரணம் அப்படின்னா நாம என்னமோ குற்றம் இல்லாத ஆள் மாதிரியே இருப்போம். அப்ப விடையே கிடைக்காது. பொறுப்பை நம்மளே எடுத்துக்கணும். அப்ப நம்ம குற்றம் பண்ணணும், குற்றம் பண்ணல அது வேற விஷயம். பொறுப்பை எடுத்துக்கும் போது அறிவு தெளிவாயிடும். யாரையும் நம்பாதீங்க. உங்க கை உங்க வாழ்க்கை உயர்த்தும். நிச்சயம் நல்லது நடக்கும். தனுசு ராசிக்காரர்களே, விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. உங்க விதி மாற்றப்பட போகிறது. நல்ல நிலைமையை இந்த ஏப்ரல் 29க்குள் உங்களால் பெற முடியும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.